ஏன் இந்த வீடியோன்னு சொல்லி பார்த்தீங்க சொன்னால், இன்றைக்கு இந்த வீடியோ நாங்கள் பதினொன்றே முக்கால் அப்படி வந்திருக்கோம். என்ற போன பற்றி எங்களோட ஃபேமிலியை பற்றி வந்து கூட சொல்லியிருந்தோம் வந்து இல்லையா மையம் நான் சும்மா விடக்கூடாது, மாதிரி ஒரு குடும்பத்தை தான் பார்க்கவே இல்லையா, பிச்சைக்கார குடும்பமா எங்களை வந்து. ஸோ இவர் தான் வந்த ஆள் வந்து அறியாம வந்து தேவையில்லாம வந்து கதைக்கிற கதை தான் வந்து இப்படியான கதைகள் வந்து.
கத்தி.
அப்போ அவருடைய வாட்ஸ்அப் நம்பர் கூட என்கிட்ட இருக்குன்னு அதை கூட நான் இன்றைக்கு சொல்லுவேன். ஒரு பிரச்சனையுமே ஒரு வந்து என்ன நேசிச்சு தாராங்களோ அதே வந்து நாங்களுடைய உறவுகளுக்கு வந்து சொல்றோம். நம்ம அண்டே கூட வந்து அந்த அனைவருக்கும் வணக்கம்.
ம்.
நான் ஜது.
நான் அனுசியா.
ஓகே, இன்றைய தினம் எங்கே நிற்கிறேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், அதான் வந்து எங்களுடைய வீட்டுக்கு வந்து நிற்கிறேன் நம்ம.
ம்.
அப்போ நிற்கிற வந்து உண்மையிலே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பயணம் ஒன்று முதல் போயிருந்தேன் வந்து. அப்போ அதுல இருந்து வந்து எங்களுக்கு ஒரு கொஞ்சம் உடம்பு நிலை வந்து சரியான மாதிரி கேளாத ஒருத்தருக்கு வந்து என்ன எங்களோட ஃபேமிலியில் வந்து எனக்கு வந்து ஃபஸ்ட்டு தடிமன் வந்து, ரெண்டாவது அம்மாவுக்கு வந்து வந்து இப்போ எனக்கு கூட வந்து சரியான தலையடி காய்ச்சல் வந்து இப்போ அம்மாவுக்கு வந்து அதே தலையடி காய்ச்சல் வந்துட்டு போல.
ம்.
இப்போ எனக்கு நூற்றுக்கு ஒரு பதிமூன்று வீதம் தான் வந்து குறைஞ்சிருக்குன்னு சொல்லலாம்.
ம்.
இந்த அவ்வளோ தான் இந்த இது வந்திருக்கு. இப்போ நேற்றைய தினம் கூட வந்து எல்லாம் வீடியோ பார்த்துருப்பீங்க வந்து எங்களுடைய வீடு வந்து வாடகைக்கு வந்து சொல்லி போட்டிருப்போம் நம்ம போட்டிருப்போம் வந்து.
ம்.
அப்போ அந்த வீடை வந்து நிறைய பேர் வந்து கால் பண்ணி கேட்டுருந்தவங்க வந்து. அப்போ நேற்றைய தினம் வந்து நான் சொல்லியிருந்தேன் வந்து அப்போ ஒரு ஆள் வந்து நேற்று வந்து வீடியோ போட்டு காலையில் வந்து வீடு பார்த்துருந்தார் வந்து. அப்போ அதை வந்து சொல்லியிருந்தார் வந்து நாங்கள் வந்து என்னென்னு சொல்லி அக்கா நாங்கள் அடுத்த நாள் ஒரு தங்களுக்கு வந்து ஒரு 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 நாள் டைம் தர சொல்லி வந்து ஏன்னு சொல்கிறோம் சொல்லி ஏன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்க பிள்ளைகளுக்காண்டி தான் அந்த வீடு வந்து கொடுக்க போகணும்னு சொல்லி நம்ம வெட்டிங் பண்ணியிருக்காங்களா வந்து.
ஓ.
அப்போ அவங்களுக்கு அந்த வீடு இல்லைன்னு சொல்லியிருந்தவங்க வந்து அப்போ அவங்களுக்கு தான் வந்து அந்த வீடு கொடுக்க போகணும்னு கேட்டிருந்தவங்க. ஏன்னா ஒருத்தன் கொடுக்கணும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
ம்.
அப்போ அவ அவருக்கு கேட்டதுக்காண்டி நாங்கள் ஒரு நாள் வெயிட்டிங் பண்ணிக்கோம் நம்ம அதை பார்த்துட்டு ஓ எல்லாம் குடும்பம் நிறையா வெயிட் பண்ணி பார்த்துட்டு வந்து அந்த வீட்டை வந்து அப்படி வரையில சொன்னால் வேறு ஆட்களுக்கு வந்து கொடுக்க வேண்டிய நிலைமை வரும்.
ஓ, பாவம் தானே எல்லாம் குடும்பம் என்ன?
இப்போ கூட வந்து எனக்கு என் ஃபோனுக்கு வந்து நாலு பேருக்கிட்ட அடிச்சிருந்த வந்து இப்போ எங்கே உடுப்பட்டியிலேருந்து கூட ஒரு அண்ணா அடிச்சிருந்தார் வந்து, தம்பி என்ன மாதிரி தம்பி வீடு கொடுக்க போறீங்கன்னு நான் சொன்னேன் அண்ணா ஒரு அண்ணா ஒரு ஆள் கேட்டிருந்தார் அண்ணா, நான் என்னென்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு நாள் டைம் தாங்க அடுத்து நான் சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன்.
ம்.
அப்படி வந்து என்ன நிறைய பேர் வந்து ஓ வீடு இல்லாமல் வந்து இருக்காங்க வந்து நிறைய பேர் வந்து.
ஓ, என்ன ஃபர்ஸ்ட் கால் பண்ண அவங்க தானே பாவம். ம்.
அப்போ நேற்றைய வீடியோ வந்து ஒன்று போட்டிருப்பேன் வந்து. அப்போ அதுக்கு பிறகு வந்து நேற்றைய தினம் ஒரு சரியாக வந்து எத்தனை மணி பன்னெண்டு மணி இருக்கும். பன்னெண்டு மணி அப்படி இருக்கு. நான் கொஞ்சம் நித்திரை ஒரு வந்து உண்மையில வந்து கொஞ்சம் நேரம் தான் நேரம் செல்ல தான் வந்து நித்திரை கொள்கிறேன். நான் பழைய போட்டு வீடியோ பார்க்குற கமெண்ட் பண்ணுற ரி கமெண்ட்டுக்கு வந்து ரிப்ளை பண்ணுற அப்படி எல்லாம் வந்து செஞ்சு கொண்டு இருக்கிறேன் வந்து. அப்போ அதனால வந்து ஒரு பதினொன்றே முக்கால் அப்படி வந்திருக்கும். என் ஃபோனுக்கு வந்து ஒரு மெசேஜ் ஒன்று வந்தது காயிண்டு. அப்போ நான் வந்து ஆன் தெரியல. அப்போ நான் ஃபஸ்ட்டுக்கு பன்னெண்டு மணி இப்போ பார்த்துட்டு ஆளுக்கு ரிப்ளை பண்ணணும் நான் பண்ணலை, பண்ண விட்டுட்டேன் வந்து. அப்போ ரெண்டாவது வந்து வந்துச்சு வந்து ஒரு ஒன் ஷோட்டில் வந்து நிறைய நேரம் வந்து சுற்றி கொண்டே இருந்துச்சு அந்த மெசேஜ் வந்து சுற்றி கொண்டு இருந்துச்சு. அப்போ நான் நினச்சேன், ஓஹோ சிக்கல் பாட்டி எனக்கு தெரியாது நினச்சி போட்டு அப்படி இருக்க மாட்டாங்க வீடியோ பார்க்குறவங்களான்னு போட்டு அதில் வந்து போட்டிருந்தேன் வந்து. அப்போ போட்ட அப்புறம் வந்து அப்போ அம்மாக்கெல்லாம் நித்திர வந்து அப்போ நான் வந்து ஒன்றை நேச்சா வந்து அம்மாட்ட ஃபோன் எடுப்போம்னு பார்த்தா வந்து அந்த ஃபோன் வந்து அம்மாட்ட ஃபோன் வந்து சார்ஜ் இல்லாம போன அப்படியில வந்து அந்த ரெக்கார்டு வந்து என்னால் வந்து இது பண்ணலாம் போட்டு ரெக்கார்ட் பண்ணலாம் போட்டு அம்மாட்ட போடலன்னு சொன்னால் அம்மாட்ட ஃபோன் ஒப்பா எந்த ஒன் ஷோட்டில் வந்து வந்து அப்போ நான் ப்ளே பண்ணிட்டேன். அப்போ ப்ளே பண்ணாங்க அந்த நியூஸை முடியுங்களா அவங்க அழிச்சிருவாங்கன்னு நம்பிக்கை வந்து எனக்கு இருக்குது, அழிச்சிருவாங்கன்னு தெரியும். அப்போ அதை ரெக்கார்ட் பண்ணலாம் போட்டு அப்போ அதை என்ன ரெக்கார்ட்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து தேவையில்லாமல் வந்து எங்களை பற்றியெல்லாம் வந்து கழிச்சிருந்தேன். எப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் காயிடா வந்து வந்துச்சு. அப்போ அதுக்கு நான் ரிப்ளை பண்ணல, விட்டுட்டேன் வந்து. ரெண்டாவது வந்து ஒன் ஷோட்டில் வந்து வந்திருக்கு அந்த மெசேஜ் அந்த ஒருக்கா பார்க்குற மாதிரி. அப்போ அதில் வந்து சொல்லியிருந்தாங்க வந்து, டே கள்ள கூட்டங்களே, நீங்கள் வந்து இந்த வீடு வீடு வந்து நீங்கள் இந்த வீடு இந்த வீடை வந்து நாங்கள் வாங்கிட்டோமா,
விசரடா அவனுக்கு.
ஓ இந்த வீடை வந்து நாங்கள் வாங்கிட்டோமா, அப்போ அதனால வந்து இந்த வீடு கொடுக்குறீங்களாம், அப்போ இந்த அந்த வீடை கொடுத்துட்டு வந்து இந்த வீட்டுக்கு வேறு மொட்டை மாடியெல்லாம் கட்ட போகிறோம்னு சொல்லி நிறைய வந்து சொல்லி
வெயிட் பண்ணி பேர் மொட்டை மாடி நீ தான் கட்டி தர போகிறோம்.
ஓ நிறைய மூணு நாலு செகண்ட் கூட வரும் அந்த ரெக்கார்ட் வந்து. அப்படி வந்து நிறைய வந்து காய்ச்சிருந்தவர் வந்து அப்படி எல்லாரையும் பற்றி எங்களோட ஃபேமிலியை பற்றி வந்து தேவையில்லாமல் வந்து அந்த ரெக்கார்டில் வந்து காய்ச்சிருந்தவர் வந்து. அப்போ காய்ச்சிட்டு வந்து அவர் வந்து கடைசியாக சொல்லியிருந்தவர் வந்து உங்களை மாதிரி ஒரு குடும்பத்தை தான் பார்க்கவே இல்லையாம், பிச்சைக்கார குடும்பமா எங்களை வந்து. ஓ எனக்கு சொன்னோன்னா நான் திருப்ப அந்த ரெக்கார்டை பார்த்தோன்னு வந்துட்டு எனக்கு ஒரு இதாக போயிட்டு எப்படி சொல்கிறேன், அண்ணன் கோல் எடுத்து எனக்கு பக்கத்தில் இருப்பார் அந்த நாளைக்கு சோறு தீத்தி விடணும் இந்த கையால் வந்து.
உண்மைதானே? பிச்சைக்காரன்னு சொல்லலாம், ஆனால் கள்ளன்னு சொல்ல மாட்டான்னா சரி.
ஓ அது பிரச்சனை. ஏன்டா பிச்சைக்காரன் சொன்னா உண்ட காலுக்கு வந்து நான் காசு எடுத்தேன் நேரடி வேற ஆட்டை மட்டும் அந்த காசு எடுத்த கண்டு அதான் சொல்லிக்க நான் நேக்கடிக்க வந்து எதுவாக இருந்தாலும் எவ்வளோ கொமெண்ட் வந்தாலும் என்ன பிரச்சனை வந்தாலும் வந்து அதை நாங்கள் வந்து சொல்ல போகிறது இல்லை.
இல்லை, அது பிரச்சனை இல்லை, அது எப்பவுமே பிரச்சனை இல்லை. அதெல்லாம்
ஏன் இந்த வீடியோன்னு சொல்லி பார்த்தீங்க சொன்னால் இன்றைக்கு இந்த வீடியோ நாங்கள் அப்லோட் பண்ண அவர் வந்து பார்ப்பார் வந்து அவருடைய வாட்ஸ்அப் நம்பர் கடைசி நம்பர் வந்து நான் இந்த வீடியோவில் சொல்லுவேன், கண்டிப்பாக சொல்லுவேன்.
கண்டிப்பா.
ஏன்னு சொன்னால் இப்படித்தான் வந்து ஒவ்வொரு பேரை பார்த்து ஒரு மற்ற ஆள் வந்து கொஞ்சம் என்னன்னு சொல்கிற புரிந்தினவு வந்து இந்த காலம் வந்து இல்லைன்னு சொல்லாமே நம்ம இப்போ ஒரு ஆள் ஒன்றை பற்றி தேவையில்லாம சொல்லுன்னு சொன்னால் அதை கேட்டு அந்த ஆள் வந்து அதை தப்பாக நினைச்சு வந்து அது அது விளங்காமல் அறியாமல் வந்து தேவையில்லாமல் வந்து கதைக்கிற கதை தான் வந்து இப்படியான கதைகள் வந்து.
அது
அப்போ அவருடைய வாட்ஸ்அப் நம்பர் கூட என்கிட்ட இருக்கு, நான் அதை கூட நான் இன்றைக்கு சொல்லுவேன், ஒரு பிரச்சனையுமே எனக்கு இல்லை நம்ம. ஏன்னு சொன்னால் இப்படித்தான் வந்து நிறைய பேர் இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க. அப்போ அவர் வந்து இன்றைய தினம் வந்து இந்த வீடியோ வந்து பார்ப்பார், பார்த்தோன்னா இருக்கு விளங்கு நாங்கள் எப்படின்னு சொல்லி. ஏன்னா ஏன்னு சொன்னால் இப்போ ஒவ்வொரு நாளும் வீடியோ போடுறது தான் பார்க்குறார், பார்த்து ஒரு கமெண்ட் பண்ணுற ஆள் போல இருக்கு. எனக்கு பெருசாக யாருன்னு மேலே தெரியலை வந்து. அப்போ இப்படி ஒரு இதுன்றபடியால் வந்து தான் நான் இன்றைய தினம் வந்து இந்த வீடியோ வந்து அப்லோட் பண்ணுறேன். அப்போ அம்மா கூட சொல்லியிருந்தேன் வந்து இல்லையம்மா இதை வந்து நான் சும்மா விடக்கூடாது, இது ஆண்டு தெரியாமல் இருக்குது எங்களுக்கு, எப்படி நான் வந்து இவர் வந்து கொஞ்சம் இவர் கொஞ்சம் எப்படி சொல்கிறேன் ஒரு பயம் இல்லாமல் எங்களோட உறவுகளுக்கு வந்து நான் இவரை பற்றியெல்லாம் சொல்லுவேன்.
சொல்லுங்க.
ஸோ இவர் தான் வந்த ஆள் வந்து அப்போ இவர்கிட்ட கடைசி நம்பர் வந்து சொல்கிறேன், ஃபுல் நம்பர் வந்து சொல்கிற ஆளே இல்லை தானே வந்து. இனிமே வந்து ஏதாச்சும் இது வருமா இருந்தால் நான் எல்லாத்தையும் வந்து எங்களுடைய உறவுகளுக்கு வந்து சகலத்தையும் வந்து நான் அப்லோட் பண்ணுவேன். அப்லோட் தீராமல் விடவே மாட்டேன். நம்ம நாங்கள் நிறைய பேர் வந்து உண்மையில வந்து எங்களுக்கு பேட் கமெண்ட்ஸ் பண்ணுறவங்க வந்து அதை கூட நான் வந்து கணக்கில் எடுக்கிறேன். ஆனால் இப்படி வந்து இந்த இந்த நம்பர் எடுத்து தேவையில்லாமல் இப்படி காய்ச்சலுக்கு வந்து நான் அவர்கிட்ட நம்பரை வந்து அடுத்த வீடியோவில் இனிமேலும் ஏதாச்சும் எங்கள்கிட்ட ஃபோனுக்கு ஏதாச்சும் வருமா இருந்தால் அடுத்த ஓ அடுத்த வீடியோவில் தம்ப்நெயிலில் ஆளை வச்சு நான் போடுவேன்.
கண்டிப்பா.
இது ஒரு அரைக்கு ஒரு இதுவும் இல்லை, ஒரு பிரச்சனையும் இல்லை. அந்த தம்ப்நெயிலில் வச்சு அந்த ஃபோட்டோ வச்சு போடுவேன். அப்போ அவர்கிட்ட பாதிக்கு சொன்னால் இது வந்து பாதின வழியாக இப்போ ரோட்டால் ஆக்கள் போவாங்க தான் நான் சிக்கல் வந்து.
வந்து வீடியோ ஸ்டாப்.
அப்போ உண்மையில அந்த ஒரு பயம் இல்லை. நான் வந்து அவருடைய ஃபோட்டோ வந்து அடுத்த அடுத்த ஏதாச்சும் இனி இந்த வீடியோ போட்டால் பிறகு அவர் எடுத்து எங்களோட இது குழம்பு வேறு இருந்தால்
இல்லை வராது. என்னன்னு சொன்னால் இது வந்து இப்போ ரெண்டு சி நாலஞ்சு மாதத்துக்கு முதல்ல இப்படி ஒன்று வந்து நாங்கள் இதே மாதிரி ஒரு வீடியோ பதிவு செஞ்சிருந்தாங்க.
ஓ
அதுக்கு பிறகு அந்த பக்கம் பக்கம் தலை வச்சு படுக்கலை. எனக்கு நல்ல ஞாபகம்.
இல்லை இல்லை அது வந்து வேற ஒரு ஆள், வேற நபர்.
அது வேற இல்லை, இது அதே வீடியோ மாதிரி தானே என்ன போட்டபடியா.
ஓ அதே வீடியோ மாதிரி தான் இந்த ஒரு வீடியோ வந்து. அப்போ உண்மையில வந்து பார்த்தீங்கன்னா அவரும் வந்து அவரே வந்து நான் வந்து போட்டிருந்தா வந்து அவர் அதுக்கு அப்புறம் வந்து எங்கள் ஃபோனில் ஒரு மெசேஜோ ஒன்றுமே இல்லை. அவர் எந்த ஐடியிலேருந்து கமெண்ட் பண்ணுறோன்னு கூட எனக்கு தெரியும். ஆனால் இப்போலேருந்து அந்த ஐடியிலேருந்து வந்து அவர் சூப்பர் தம்பி ஒவ்வொரு நாள் உங்களோட வீடியோக்கு எதிர்பார்த்து கொண்டிருக்கேன் அப்படி தான் இப்போ கமெண்ட் பண்ணுறாங்க. வந்து சொன்னால் எல்லாருமே வந்து கொஞ்சம் அறியாமல் பண்ணுறாங்க வந்து.
ம் ஃபர்ஸ்ட் எல்லாருமே புரிஞ்சு கொள்ளலாம் தான் கதைக்கிறவங்களா, ஆனால் போக போக புரிஞ்சு கொள்ளுவாங்களேன்னு.
ஓ ஓ ம் அப்போ அவருடைய வாட்ஸ்அப் நம்பர் வந்து தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு தான் அவருடைய வாட்ஸ்அப் கடைசி நம்பர் வந்து.
அடுத்த வீடியோல ஃபுல்லாக சொல்ல முன்னும் ஓடிடப்போ.
ஓ அடுத்த வீடியோ எப்படி இல்லை, ஒரு கதையும் எனக்கு தேவையில்லை, ஒரு கதையும் தேவையில்லை. அடுத்த வீடியோவில் வந்து அவருடைய தம்ப்நெயில் ஃபோட்டோல இருந்து அடுத்த வந்து அவருடைய அவருடைய ஃபோட்டோலாம் வந்து எனக்கு தெரியும், யார் ஆளுன்னு சொல்லி எனக்கு தெரியலை வந்து. ஆனால் அந்த ஃபோட்டோ வந்து என்ன இருக்கு, நான் டிபியில் இருந்துக்கு அந்த டிபியை வந்து நான் ஸ்க்ரீன்ஷாட் அடிச்சு வச்சிருக்கேன் வந்து, அதுவும் வந்து இருக்குது. அடுத்த வீடியோவில் வந்து கண்டிப்பாக வந்து அவரை பெட்டி வந்து சகலத்தையும் வந்து எங்களோட சேனலில் வந்து நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம். யாரால் என்னால் எங்கே தேடணும்னு சொல்லி வடியாக பார்த்துக்கொள்ளலாம் நம்ம.
ஏன்னா அவனுக்கு என்ன பிரச்சனை தெரியாதான் கேட்குறேன். இப்போ நாங்கள் உண்மையாக இந்த வீடை வந்து சொந்தமாக வாங்கினேன்னு சொன்னால் சந்தோஷமாக வெளி விடுவோம்.
அதான்
இல்லை ஒரு மொட்டை மாடி கட்ட போகிறோம்னு சொன்னால் அதே ஒரு வீடியோ நாளாக பதிவு செய்து கொண்டு இருப்போம்.
ஓ ஏன் அதை விட வந்து எங்களோட உறவுகளுக்கு வந்து நாங்கள் எல்லாத்தையுமே வந்து வெளிப்படையாக வந்து காட்டுறோம் நம்ம.
எங்களுக்கும் ஒரு கண்டென்ட். ஆ
இப்போ பாருங்க வந்து எப்படின்னு சொன்னா எங்களுடைய
நான் நினைக்கிறேன் அவர் விதைக்கிறார் உங்களோட எங்களை குறித்து என்னென்னு சொன்னால் முன்கூட்டியே சொல்கிறார், இப்படி எங்களை காட்டும் தண்டுமன்னு சொல்லி பாவம் பிள்ளை ஆசீர்வதிக்கிறது போடாக்கு அப்படியே நடக்கட்டும்.
ஓ ம் ம் ஓ எங்கள் எங்களோட வீடு வந்து எப்படி சொல்கிறேன், எங்களோட பழைய வீடை பார்த்துட்டீங்க வந்துட்டு எல்லா வேலையுமே செய்யக்குள்ள வந்து நான் எல்லாத்தையும் வந்து எடுத்து அப்லோட் பண்ணேன். வீடு மதில் கட்டுறதுல இருந்து அடுத்து வந்து இந்த என்னது இந்த முன் அந்த வெளியே அவுட் கோல் வந்து வேலை செய்கிற வந்து கான்கிரீட் போடுற வந்து பெயிண்ட் அடிக்கிறதுலேருந்து சகலத்தையும் வந்து நான் அப்லோட் பண்ணியிருந்தேன்.
ம் காங்கிரீட் போட்டதா?
அடுத்து எங்களோட உறவுல வந்து என்ன நேசிச்சு தராங்களோ அதையும் வந்து நாங்களுடைய உறவுகளுக்கு வந்து சொல்கிறேன். நம்ம அண்டை கூட வந்து அந்த பிரான்ஸ்ல இருந்த அண்ணா வந்து ஆத்தி குட்டிக்கு இது வாங்கி தந்தா அப்படி கொஞ்சம் சாமான் உள்ள இந்த எல்லாமே வந்து நான் அப்லோட் பண்ணேன் வந்து.
ம்
இது என்ன வாங்கி என்ன எது வாங்கினாலும் வந்து எங்களுடைய உறவுகளுக்கு வந்து நாங்கள் கண்டிப்பாக வந்து காட்டுவோம். இதில் வந்து ஒன்றுமே மறைக்க மாட்டோம். நம்ம இதில் மறைக்கிறதுக்கும் ஒன்றும் இல்லை. அதான் வந்து நான் அவங்களோட காசு வந்து செய்ய போகிறது இல்லை நம்ம. அப்போ அதனால வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ இப்படியான சில மனுஷர் வந்து இப்போ கொஞ்சத்தை வந்து புரிஞ்சு கொள்ள வந்து செய்கிறாங்க. அவங்களுக்கு வந்து ஒரு பெஸ்ட்டுக்கு வந்து ஒரு மன்னிப்பு ஒன்று கொடுக்க தான் வேணும் யாராக இருந்தாலுமே. அப்போ வந்து ஓ மன்னிப்பு கொடுக்கணும்.
கண்டிப்பா.
அப்போ இவரு கூட வந்து இவர்கிட்ட கதை வந்து ஓவராக போன வழியெல்லாம் வந்து தான் இப்படி இவர்கிட்ட நம்பர்லாம் வந்து சொல்ல வேண்டி வந்த வந்து
சும்மா வீடியோ கமெண்ட்ஸ் வர்றது வேற பிரச்சனை. அது போனுக்கு லேட்டாக வாரேன் உண்மையாக அது பிள்ளை
ஓ அதில் ஓ ஃபோனுக்கு வாண்டே எப்படி சொன்னாங்க, அவங்க வந்து நினைச்சிட்டாங்க போல வந்து எங்களை வந்து ஒன்றுக்கு பொன்சு குட்டிகள் அப்படி இப்படி நினைச்சிட்டாங்க போல. நாங்கள் வந்து எப்படி சொல்கிறோம், நாங்கள் நல்ல மனசு இருக்குது, நாங்கள் ஒரு காலையும் வந்து சண்டை சோழிகளுக்கு வந்து போகிற இல்லை. நம்ம எங்கே சண்டை இருந்தால் சண்டை சொல்லி எங்களுக்கு வந்தால் கூட நாங்கள் சண்டை சொல்லிக்கு போகல. என்ன பிரச்சனைனா அதை வந்து முடிச்சுட்டு எங்களை வேலையை பார்ப்போம் நம்ம. அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ இப்படியான சில பேர் வந்து அறியாங்கொள்ளா வந்து எங்களை பற்றியெல்லாம் தேவையில்லாமல் கதைக்கிறனால வந்து இவருக்கு இன்றைக்கு இந்த வீடியோ பார்க்கக்குள்ள வந்து ஒரு மனதுக்கு வந்து உறுத்து மேலே இப்படி செய்தது வந்து நான் பிள்ளைன்னு தான் செய்வேன் சொல்லுவோம்.
ஒரு
இல்லாட்டி வந்து வேறு வாட்ஸ்அப்ல இருந்தும் வேறு இதில் இருந்தும் வேறு வேறு சிம் வாங்கி தான் உங்களுக்கு கால் பண்ணுறாரோ மெசேஜ் பண்ணுறோ தெரியா. அடுத்த முறை எப்படியாச்சும் நான் அவரோட ஃபோட்டோ எல்லாம் இருக்குது, அவரோட குரல் வந்து எனக்கு நல்லா தெரியும். இப்போ உடனே காதுக்கு கேட்ட மாதிரி இருக்குன்னு சொல்லி இதை பார்த்தது வந்து
அண்ணாவோ தம்பியோ தெரியல. உண்மையிலே உங்களுக்கு சில டவுட்டுகள் இருந்தால் கால் பண்ணி கேட்டால் சொல்லுவேன் தானே.
ஓ சத்தியமான உண்மையில வந்து யூடியூப்ல வந்து
என்ன இது சொந்த வீடோ வாடகை வீடோ இல்லை மேல் மாடி வீடு கட்டப்படுங்க உண்மையாக நேரடியாக ஃபோன் பண்ணி கேட்டால் வடிவா கதை சொல்லுவேன் நான், கோரிக்கையே மாட்டேன்.
ஓ ம் இப்போ நீங்கள் எதுவும் எங்களுக்கு என்னென்னு சொல்கிறப்ப ஏதாச்சும் உங்களை எங்களை பற்றி ஏதாச்சும் அறியணும்னு சொன்னால் நீங்கள் கால் பண்ணுங்க, நாங்கள் சாலத்தையமாக சொல்கிறோம்.
ம்
அதை விட்டு இந்த ஒளிவு மறைவான விளையாட்டுகள் ஒன்றும் காட்டாங்க. இது வந்து இப்போ பாருங்க, உங்களை நெச்சா வந்து இப்போ உங்களோட ஃபோட்டோ இப்படி காட்டுவேன், நான் அதனால் காட்ட மாட்டேன் என்ன சொன்னால் பாவம் வேலை இது வந்து நாங்கள் எங்களுக்கு அந்த பாவம் பண்ணால் ஏதோ வந்து அறியாமல் செஞ்சுட்டீங்க வந்து அப்போ அதனால வந்து ஒரு சின்ன ஒரு மன்னிப்பு கொடுப்போம் என்னம்மா.
கண்டிப்பாக.
ஓ
அதுவும் வந்து ஏன் அப்படி இந்த வீடியோ பதிவு செய்யணும்னு சொன்னால் போன வீடியோக்கு கமெண்ட்ஸ் வந்து அதை உண்மையாக நான் பேசாமல் விட்டுருவோம். அதை வந்து போனுக்கு நேரடியாக வந்தபடியாக தான் அவருக்கு ஒரு முன்னெச்சரிக்கையாக நாங்கள் விடுத்து கிடக்குது.
ஓ இல்லை இவரை பார்த்து தானே வந்து இவர் பக்கத்துல இருக்கிற வந்து அப்போ உனக்கு பிடிச்சேன்னா அப்போ நாங்களும் செஞ்சு பார்ப்போம் போட்டு விளையாடலாம்.
ஆனால் இனி வரமாட்டோம் நம்பிக்கை எனக்கு இருக்குது. மற்றது எப்போவுமே அது வந்து அலர்ட்டாக இருப்பேன். நான் ஃபோன் விஷயத்தில் ஒரு மெசேஜ் வந்தாலோ என்ன வந்தாலும் படாருன்னு அதை ரெக்கார்ட் பண்ணுறதோ சேவில் வைக்கிறதோ அது வந்து விண்ணேன்.
ஓ அது என்ன இப்படியான விஷயங்கள் வந்தா உடனே சட்புட் சடா மாதிரிக்குத்தான் இந்த விஷயம் நடக்கும் என்ன.
ம் அதே போல தான் இருக்கும் எங்களுக்கும் ஒரு இது நடந்தேன். உண்மையிலே நாங்கள் வந்து நிறைய உதவி செய்திருக்கிறோம். அதாவது நான் உதவி செய்யல, என்ன என்ன என் சார்பாக என்னோட தொடர்பில் இருக்கிறார்கள் வந்து எங்களோட பழைய ஒரு சில நபருக்கு வந்து உதவி செஞ்சிருக்கிறோம்.
ஓ
ஆனால் அவங்களோட கள்ளக்குத்தனத்தை வந்து கடவுள் எனக்கு நேரடியாக வெளிப்படுத்தினவன் என்னென்னு சொன்னால் அவன் வந்து என்னைய பற்றி இன்னொரு ஆளுக்கு போட்ட ரெக்கார்டிங் என்ன அந்த ரெக்கார்டிங் வந்து எந்த போனுக்கு நேரடியாக வந்துச்சு.
நான் வந்துச்சு. ம் அதான் அதான் அதான்
வேற நான் படுத்திருந்தேன். நான் ஐயோ என்ன ஜாது இப்படி ஒரு ரெக்கார்ட் வந்திருக்கணும் உடனே ஜாது என்ன செஞ்சு படார் சேவில் வச்சு போட்டு அந்த ரெக்கார்டிங்கை வந்து நான் திருப்ப அவாக்கு அனுப்பினேன். அவாக்கு அனுப்ப அவள் வந்து உண்மையிலேயே வியந்து வந்து என்னன்னு சொல்கிறான், நூறு மன்னிப்பு என்னட்ட கேட்டாலும் மன்னிக்கிறதுக்கு நான் எனக்கு கடவுளே என்ன அவ நாங்கள் செய்த இதுக்கு அவள் வந்து காட்டின புண்ணியம் இதுதான், நன்றி கடன் அவ்வளவுதான் ரெண்டு போட்டு உண்மையிலேயே அவங்களோட நம்பர்லாம் நாங்கள் ப்ளக் பண்ணி போட்டோம்.
அதான் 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 ம்
என் பிறகு பிடிக்கலன்னு சொன்னால் அப்படிலாம் அதை விட எனக்கு இது வந்து கடவுளோட காட்டி தந்த ஒரு விஷயம்.
ஓ யார் என்ன செஞ்சாலும் எங்களுக்கு காதுக்கு வந்து அடிபடும் என்ன எப்படின்னு சொன்னா மலிஞ்சா சந்தைக்கு வரும்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் வந்து என்ன நடந்தாலும் வந்து
அப்படின்ற நாங்கள் உண்மையா எல்லாமே நல்லது நல்லது நினைச்சு நல்லதே செய்கிற எங்களுக்கு வந்து எப்போவுமே யார் என்ன சொன்னாலும் கடவுள் கைவிட மாட்டார்.
ம் கண்டிப்பா வந்து அப்ப உண்மையில வந்து அப்ப இதுக்காண்டி தான் இந்த ஒரு வீடியோன்னு நாங்க சொல்லலாமே. நம்ம இப்போ டைம் வந்து அஜாத விட வந்து இப்போ எங்களுக்கு வந்து கொஞ்சம் உடம்பு நிலை சரியில்லை.
ம்
அப்ப அப்ப யோசிக்கலாம் வந்து ஏன்டா தம்பி இப்படியெல்லாம் நடந்ததை வந்து நீ யூடியூப்ல இப்படியெல்லாம் எடுத்து போடுறான்னு கூட பேர் இன்றைக்கு சில பேர் இந்த வீடியோ பார்த்துட்டு வந்து கமெண்ட் பண்ணலாம் வந்து. அப்ப உண்மையில வந்து குறை நினைக்க வேணாம். ஏன்னு சொன்ன உண்மையில வந்து அந்த மெசேஜை வந்து உண்ட கேட்ட எனக்கு தான் வந்து அது இந்த கவலை இது வந்து பிள்ளைங்க கவலைன்னு சொன்னா தேவையில்லாம் வந்து ஒரு கெட்ட வார்த்தையால வந்து அதை கடைசியில் வந்து சொல்லியிருந்தார்.
ம்
அப்ப அதை வந்து நான் சொல்ல விரும்பல வந்து. அப்ப அதனால வந்து அந்த அவர் பார்த்த மெசேஜ் வந்து அம்மா கூட வரைக்கும் தெரியாது. ஏன்னு சொன்னார் ஒன் சோட்ல போட்டோடையில வந்துட்டு அவர் தெரியும் போலக்கு இப்படியெல்லாம் யூடியூப்ல போடுவாங்கன்னு தெரிஞ்சா அவர் ஒன் சோட்ல ஒரு பயந்த ஆள் போல இருக்கு வந்து அப்படி வந்து போட்டிருந்தார். அப்ப அதனால வந்து தான் இந்த ஒரு வீடியோன்னு நாங்க சொல்லலாமே நம்ம அப்ப சொல்லலாமா வந்து.
ம்
அப்ப இதோட வந்து அப்ப முடிய முடிச்சுக்கலாமா?
முடிச்சுக்கொள்வோம். அதான் இனிமேல் நான் என்ன சொல்கிறேன்னா, இப்படி முதல்ல எங்களோட இது போனுக்கு ஒரு இது வந்தது. அதுக்கப்புறம் அவர் வந்து அந்த திரும்பவும் அந்த பக்கம் வரையில. அதே போல் இந்த தம்பியோ அண்ணாவோ தெரியலை, இப்படி ஒரு தவறை செஞ்சுருக்கிறார்.
பாத்தீங்க
அவர்கிட்ட வாட்ஸ்அப் நம்பருன்னு சொல்லியிருக்கிறோம். அப்போ இன்னொரு வாட்டி அவர் அப்படி தப்பு செய்வாராக இருந்தால் கண்டிப்பாக அவர்கிட்ட ஃபோட்டோவோட அவர்கிட்ட நம்பர்லாம் நாங்கள் வீடியோவில் அவுட் ஆக வேண்டிய வரும்.
ஷுவர்.
இது உண்மை கதை.
ம் அடுத்த வந்து
ஆனால் இனி அப்படி செய்ய மாட்டேன்னு நம்பிக்கை இருக்குது.
ஓ என்ன நடந்தாலுமே வந்து அவருடைய வாட்ஸ்அப் நம்பர் வந்து அடுத்த வந்து என் எங்கட இந்த வாட்ஸ்அப்ல இருக்கிற குரூப்ல வந்து போடுவேன்.
ஏன்னா ஃபஸ்ட் டைம் எங்களை கொண்டு வந்தது.
அந்த குரூப்ல வந்து ஐயாயிரத்தி அறுநூறு பேர் இருக்கிற குரூப்ல வந்து அவருடைய நம்பரை வந்து சென்ட் பண்ணுவேன். அவர் அடுத்த நாள் வந்து சிம் மாற்றுவார்.
ஓகே.
அப்படி ஒரு அளவுக்கு நான் வைப்பேன். நான் அப்படியான மனசு எங்களுக்கு இல்லை, சும்மா கதையால சொல்றோம். ஆனா ஆகலும் ஓவரா போனா வந்து கண்டிப்பா வந்து இது நிச்சயமா வந்து நடக்கக்கூடிய விஷயம் தான். இது ஒன்றுக்கும் நான் இனி ஒன்றுமே இல்லை.
ம் சும்மா லைட்டாக உறைஞ்சி பார்க்குதல், ஆனால் பெருசாக மூவ் பண்ண மாட்டேன்.
இப்படி உறைஞ்சினா இந்த சிவ காலம் பூசாசி வரும் அப்படிதான் இருக்கும். நம்ம அதே மாதிரி தான் வந்து இப்ப சில மனுஷர் அது அப்படி பொறுத்த வரைக்கும் வந்து என்னதான் நடந்தாலும் ஏது நடந்தாலும் வந்து ஒரு இதுக்குமே வந்து
ம் ஆத்தி கூட சொல்லாமா காணும் வீடியோ முடியுங்கோ.
பாத்தீங்கன்னா அவளுக்கு வந்து இப்ப டீ டைம் வந்துட்டு போல. ஏன்னா இப்போ புள்ள வந்து பச்சையில வந்து எல்லா இடத்துலயும் குத்தி போட்டு பச்சைன்னு சொன்னா பாத்தீங்கன்னா அந்த ஸ்டிக்கர் இந்த ஸ்டிக்கர்ல வர பவுக்கம் வந்து அப்ப அம்மா வந்து பாத்தீங்கன்னா சிட்டி ஆயில.
சரியா காணும்
அப்ப அம்மாவோட மதியம் வந்து உண்மையிலேயே சொல்ல வேணும். எவ்வளவுதான் அம்மா காய்ச்சல் வருத்தத்துல இருந்தாலும் வந்து எங்களுக்கு அந்த சாப்பாட்டு பகுதியில வந்து அம்மா கைவிட மாட்டேன். சில பேர் வந்து வருத்தம்னு சொன்னா வந்து கடையில கட்டி தருவாங்க. ஆனா அம்மா அப்படி இல்லை. ரெண்டே கூட வந்து பருப்பு கறி, அடுத்த இறால் கறி, அடுத்த வந்து என்ன
மரவள்ளிக்கலாங்க
மரவள்ளி கிழங்கு கறி எல்லாம் வந்து கேரட் சாமான் வந்து உண்மையில எல்லாம் வந்து சமைச்சிருந்தா வந்து அப்ப ஆத்திக்குட்டி வீடியோ முடியாம தனக்கு ஒரு டீ ஒன்று வச்சு தான் சொல்லி கொண்டிருக்கு.
கேரட் சாப்பிட்டாரு.
அப்ப இதோட வந்து எங்களோட வீடியோ வந்து முடிச்சுக்கொள்ளும். உண்மையிலே வந்து அந்த யாருமே வந்து கஷ்டப்படாங்க வந்து இப்படிலாம் வீடியோ போட்டோம்னு சொல்லி அந்த அண்ணா வந்து அறியாம செஞ்சுட்டா போல இருக்கு. அப்ப அவருக்கு அந்த நபருக்காண்டி தான் ஓ அவருக்காக தான் இந்த ஒரு வீடியோன்னு சொல்லிக்கொண்டு இதோட வீடியோ முடிச்சுக்கொள்ளும்.
அந்த நபருக்காக தான் இந்த வீடியோ. கண்டிப்பாக அவர் பார்ப்பாரு நைட்டுக்கு.
இந்த வீடியோ சம்பந்தமான கருத்துக்களை ஒன்றும் எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் ஒரு புதிய வீடியோ சந்திப்போம்.
பாய்.